பரவலான ஆயுத மோதல்கள், மக்களிடையே பிளவுகள், கட்டாய இடம்பெயர்வுகள் உள்ளிட்ட பல சவால்களை உலகம் தற்போது எதிர்கொள்ளும் நிலையில் அகிம்சையை ஊக்குவிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது முன்னப்போதையும் விட இப்போது மிகவும் அவசியமானதென திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் எடுத்துரைத்துள்ளார். ஐக்கிய அமெரிக்காவின் கிழக்கு வடமத்திய பகுதியில் அமைந்துள்ள மிச்சிகன் மாநிலத்தில் இடம்பெறும் பாக்ஸ் கிறிஸ்டி எனப்படும் அனைத்துலக கத்தோலிக்க அமைதி இயக்கத்தின் தேசிய மன்றத்தின் பங்கேற்பாளர்களுக்கு ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை அனுப்பியுள்ள வாழ்த்துச் செய்தியொன்றில் இவ்வாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை லியோ அவர்கள், கொடிய வன்முறைகளுக்கு மத்தியில் சிலுவையில் அறையப்பட்டு உயிர்த்தெழுந்த கிறிஸ்து திருத்தூதர்களுக்கு கூறிய முதல் வார்த்தை உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்பதுதான் என எடுத்துக்காட்டி, ஆயுதமற்ற படைக்கலன்களை துறந்த பணிவான விடாமுயற்சியுள்ள ஒரு அமைதிதான் இவ்வமைதி எனவும் கோடிட்டு காட்டியுள்ளார். இயேசு தம்மை பின்பற்றுபவர்கள் தங்கள் அன்றாட வாழ்வில் அமைதியை ஏற்படுத்துபவர்களாக மாறுவதற்காக அவர்களை உலகிற்கு தொடர்ந்து அனுப்புகிறார் என குறிப்பிட்ட திருத்தந்தை அவர்கள், பங்கு தளங்களில் சுற்றுப்புறங்களில் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒப்புரவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திருஅவை இருப்பதும் மிக முக்கியமானது எனவும் எடுத்துரைத்துள்ளார்.